Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா அல்டிமேட்டான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சட்னியை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் காரத்திற்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக எண்ணெயிலே பெரட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டுட்டா மிளகாய் கருகிரும், அதனால் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கூட ஒரு 5 பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூட 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் இருக்கும், நீங்களும் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நாம் இன்றைக்கி வெங்காய சட்னி தாங்க செய்ய போகிறோம். சின்ன வெங்காய சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தோசைக்கும் இட்லிக்கும். கூட கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெரைட்டியாக சட்னி ரெசிபி இட்லி தோசை எவ்வளோ உள்ளே போகும்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, நல்லா திக்காக. இதை வேற ஒரு பவுலில் இப்போ மாற்றிடலாம். வேறு ஒரு பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடேறினதும் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணி தாளிப்பை சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இதே மாதிரி வெரைட்டி சட்னி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை இட்லி கூட சர்வ் பண்ணுறேன்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சட்னி சீக்கிரம் காலி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.